கட்சி ஒரு ஆரம்பிக்கும் போது ஒரு கொள்கையோட ஒருத்தர் ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது கரெக்டா வந்து செயல்பட்டு போயிட்டு இருக்கும்போது திடீரென இன்னொரு கட்சி வந்து செயல்பட்டாங்க, எங்களுக்கு உதவி செஞ்சிருக்கு, எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் எங்களுக்கு இணைந்து செயல்படுவோம் அப்படின்ட்டு நீங்க இப்ப நினைச்சு வந்திருக்கீங்க இல்லையா? அது ஏதோ ஒரு விஷயத்துல காரணங்கள் வந்து பிடிச்சிருக்கும் இல்லையா? செயல்பாடுகள் பிடிச்சிருக்கும், அந்த மாதிரி விஷயம் பிடிச்சிருக்கும். அந்த விஷயங்களுக்குனால இப்ப நீங்க சொல்லியிருக்கீங்க. வேற ஏதாவது இருக்கான்னு கேக்குறேன். நீங்க அந்த பனை மரம் அதெல்லாம் எல்லா கட்சிகளும் வந்து இருக்கக்கூடிய எல்லாமே இருக்கிறது தான்.
ஐயா, நான் அதை தான் சொல்றேன். சொல்ல நாலு காரணங்கள் இருக்கியா? நாலு காரணங்கள் இன்னும் ஸ்ட்ராங்கா காரணம் சொல்ல வரும்போது அடுத்த கேள்வி நீங்க வைக்கிறீங்க. நான் இருங்க இருங்க, நான் என்ன கேட்கிறேன்
நாலு இணைஞ்சி மழை பிரியுதுன்ற விஷயம் இல்லை இல்லையா
இன்னைக்கு இந்தி இந்தி வந்து தமிழ்நாட்டுல மூன்றாவது மொழியா ஏத்துக்கணும் அப்படின்னு அந்த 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 தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை நிறுத்தி வச்சிருக்காங்க.
சார்? நீங்க இன்னைக்கு இணையறீங்க, நாளைக்கே சார் இன்னைக்கு இணைவீங்க
அதுக்காக அவர் என்ன பண்ணி என்ன பண்ணியிருக்காரு?
ஐயா, என்ன பண்ணல? அதுதான் திரும்ப திரும்ப சொல்றேன், என்ன பண்ணல?
எதுவுமே செய்யலையே.
அதுக்காக இருமொழி கொள்கை வேணுங்கிறதுக்காகவே அண்ணன் கடுமையா போராட்டம் பண்ணியிருக்காரு, அறிவிக்கை பண்ணிக்கிட்டு இருக்காரு, இன்னும் அதை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்காரு. இன்னும் சொல்றேன், நான் ஓப்பனா சொல்றேன், டங்ஷன் போராட்டம் வந்துச்சா? டங்ஷன் போராட்டம் வந்தபோது முத முதல்ல மக்களோடு மக்களை நின்று காவல்துறை தடையை மீறி முத முத களத்துல நின்று போராடியது நாம் தமிழர் கட்சி.
ஆனா அவர் ஏற்படுத்தலையே அந்த இதை, அவர் தான்.
ஐயா, நான் திரும்ப நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நான் திரும்ப என்ன சொல்றேன் கேட்டுக்கோங்க.
சார். பாஜக சார்
என் நாம் தமிழர் கட்சி போராட்டத்துக்கு வந்து வெகுமக்கள் திரள் போராட்டமா மான பிறகுதான் மற்ற எல்லா கட்சியும் வந்துச்சு, மற்ற எல்லா கட்சியும் வந்துச்சு. அதே மாதிரி நீட்டு போரா நீட்டு விஷயமா இருக்கட்டும், நான் இன்னொன்று உனக்கு உங்களுக்கு கேட்கிறேன். மீனவர் பிரச்சனையா இருக்கட்டும், கச்சத்தீவா இருக்கட்டும், காவிரியா இருக்கட்டும், முல்லைப்பெரியா இருக்கட்டும், பாலாரா இருக்கட்டும், நீட்டா இருக்கட்டும், சிஏ இருக்கட்டும், இன்னும் இருக்கட்டும், எண்ணில் அடங்காத பிரச்சனையா இருக்கட்டும், நான் அதிகாரத்துக்கு வரல, இல்ல அதிகாரத்துக்கு இல்லாம போராடிக்கிட்டு இருக்கல. அதிகாரத்தில் இருக்கிற திராவிடம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, திமுக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, இதுல எந்த தீர்த்து வச்சிருக்கு? இப்போ கூட பாத்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல ஒரு இருபது முப்பது மீனவர்கள் கைது செய்யப்படுவாங்க. தொடர்ச்சியா அவனுக்கு ஒரு கோடி ரூபாய் அபராதம் போட்டுக்கிட்டு இருப்பானுங்க. தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. அதிகாரத்தை எனக்கு நீ இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி எனக்கு வேணாம், நூத்தி பதினெட்டு பேர் என்ன கொடுத்துப்பாரு, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சி என்ன கொடுத்துப்பாரு, அதுக்கப்புறம் என்ன கேள்வி கேளு என்ன, அதுக்கப்புறம் நீ என்ன கேள்வி கேளு.
அது மக்கள் தான் கொடுக்கணும் உங்களுக்கு.
தமிழக அரசு சார் கடிதம்
ஆமா, அதை நோக்கியா நகர்றோம்.
திமுக கொடுப்பாங்க,
சார் சார்
ஆமா,
அதே கொடுப்பாங்க திமுக உங்களுக்கு. மக்கள் தான் கொடுத்தாங்களா?
சார் மத்திய அரசாங்கம்
அதைத்தான் நான் சொல்றேன்,
மக்கள் கொடுப்பாங்க.
சார் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கடிதம் வந்து தமிழக முதலமைச்சர் வந்து கடிதம் எழுதி கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. அதுக்கான செயல்பாடுகள் வந்து மத்திய அரசாங்கம் தான் வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய
இதெல்லாம் டிபேட்ல பேசுமா அதெல்லாம்.
நீங்க எப்படி சொல்றீங்க? நடவடிக்கையே எடுக்கிறதே கிடையாது, இது வரைக்கும் என்ன விடுவிச்சதே கிடையாதா?
அதைத்தான் நான் சொல்ற வர்றேன்.
அதான் கேட்கிறேன்.
மாநில அரசினுடைய அதிகாரங்கள் இருக்கு ஐயா, மாநில அரசின் அதிகாரங்கள் இருக்குல்ல, மாநில அரசின் அதிகாரங்கள் இருக்குல்ல, அந்த அதிகாரத்தின் படி அடிப்படையில நான் ஆட்சிக்கு உள்ள வந்த பிறகு நீட்டை நீட்டை நான் உடனே உடனே தீர்ப்பேன் அப்படின்னு என்னாச்சு இப்ப நீங்க சொல்லுங்க ஐயா.
செயல்பாடுகள் தானே இருக்கு, தமிழக செயல்பாடு தானே இருக்கு சார்.
நான் அதெல்லாம் இப்ப நான் நீங்க கேட்டிய நான் சொல்லிட்டேன்.
ஆமா
நான் நீட்டை ஒரு கோடி பேருக்கு நான் கையெழுத்து வாங்கியிருக்கேன்.
சார், கழுத்து சார் மீனவர்கள் கைது செய்யப்படுகிறாங்க இலங்கையிலன்னு சொல்லிட்டீங்க நீங்க.
ம்
அதுக்கு வந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து தமிழக முதலமைச்சர் வந்து கடிதம் மூலியமா வந்து மத்திய அரசாங்கம் வேண்டுகோள் கொடுத்து இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து விடுவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. இல்லைன்னு சொல்லி எப்படி மறுப்பீங்கன்னு கேட்கிறேன்.
ஐயா, நான் திரும்ப திரும்ப என்ன சொல்லுவேன் உங்களுக்கு சொல்ல, மத்திய அரசு கடிதம் போடுறதை விட தனி ஒருவனா நின்றுக்கிட்டு இலங்கை கடற அதைத்தான் நான் சொல்றேன்.
சொல்லுங்க சார். தனி ஒன்று தனி ஒன்றுன்றீங்க. மத்திய அரசு தானே செயல்படணும், அது மத்திய அரசு தான் செயல்படணும்.
நீங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, ஒரே பாயிண்ட்ல ஒருத்தர் வந்து இது பண்ற மாதிரியே காரணத்தை கேட்கிற மாதிரியே இருக்கு.
இருங்க.